जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர். உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய நூறு மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது. பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற இருபத்தி ஆறு சர்வதேச மொழிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர். பத்தாயிரம் மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியா யோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நூற்றி ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர். ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம். பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் இருநூற்றி தொன்னூற்றி மூன்றாவது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
பீணாம் சதுர்பலாம் சக்திம் த்யாத்வா துவாதச கோஷரே பிரவிஷ்ய ஹிருதயே தியாயன் முக்தஸ்வாதந்திரியமாப்னுயாத். மொழிபெயர்ப்பு: பனிரெண்டு இந்திரியங்களில் உள்ள ஸ்தூல மற்றும் பலமற்ற சக்தியின் மீது தியானிக்கும் ஒருவர் ஹிருதயாகாசத்திற்குள் நுழைகிறார். மேலும் அந்த ஹிருதயாகாசத்திலேயே தியானிக்க அவர் முக்தியடைந்து விடுதலை பெறுகின்றார். ஆழமான வாழ்க்கையின் சில தத்துவங்களை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில மாறக்கூடிய சத்தியங்கள்னு சிலது இருக்கு, மாறவே இயலாத சத்தியங்கள்னு சிலது இருக்கு. மாறக்கூடிய சத்தியங்கள்னா தினந்தோறும் வாழ்க்கையிலே கடைபிடிப்பவை. நதியிலே வெள்ளம் போகிற காலத்தில் தினந்தோறும் மூன்று முறை குளிக்கலாம். நதியில் வெள்ளம் ஓடவில்லை, வீட்டில் வருகிற குழாய் நீர், கார்பரேஷன் தண்ணீர் மட்டும்தான் அப்படின்னா தினந்தோறும் ஒரு முறை குளிக்கலாம். தினசரி நடவடிக்கைகளிலே நாம் எடுக்கின்ற முடிவுகள், சில நேரம் காஃபி சாப்பிடலாம், சாப்பிடாம விடலாம், இவைகளெல்லாம் மாறக்கூடியவை.
சில நாட்டில் பட்டினியால் சாவு அப்படின்னும் போது அந்த நாட்டில் உணவை எல்லோருக்கும் கொடுப்பதுதான் மிகப்பெரிய நல்ல காரியம். சில நாட்டில் ஒபிசிட்டி, அளவுக்கு மீறி சாப்பிட்றதால சாவு அப்படின்னும் போது அந்த நாடுகள்ல உணவினுடைய விலையை அதிகரிப்பது தான் அங்க செய்யற நல்ல காரியம். பட்டினி சாவினால் கஷ்டப்படுகிற நாடுகளில் அன்னதானம் பெரும் புண்ணியம். ஆனா அளவுக்கு மீறி உணவு உணவு உண்பதனால் உடல் பருத்து போய் சாகிறவர்கள் இருக்கிற நாட்டிலே புண்ணியம் எதுன்னா உணவின் விலையை அதிகரித்தல், உணவு வெகு சீக்கிரம் கிடைக்காமல் பார்த்து கொள்ளுதல், உணவுக்கான விளம்பரங்களை தடுத்து நிறுத்துதல். இதெல்லாம் காலத்திற்கேற்றாற்போல் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறுகின்ற விஷயங்கள். காலத்திற்கு ஏற்றாற்போல் சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் மாறுகின்ற விஷயங்களை சார்ந்து பாவமோ புண்ணியமோ வருவதில்லை. எந்த நாடுகள்ல விலங்குகளை வைத்து விவசாயம் செய்து மக்கள் வாடுகிறார்களோ அங்க விலங்குகளை உண்பது பாவம். எந்த நாடுகள்ல விவசாயமே நடக்கல, விலங்குகள் மட்டும்தான் உணவுன்னு நினைக்கிறோமோ அந்த நாடுகள்ல விலங்குகளை உண்பதுதான் வாழ்க்கை. சில நாடுகளில் விலங்குகளை உண்பது பாவம், சில நாடுகளில் விலங்குகளை தவிர உண்பதற்கு வேறொன்றுமே இல்லை என்பதனால் பாவம் புண்ணியம் என்கின்ற கருத்தே இல்லை. இந்திய நாடு ரொம்ப வெப்பமான நாடு. அதனாலதான் நம்முடைய புராணங்களிலே கற்பனை செய்து பார்க்கப்படுகின்ற சொர்க்கங்கள் எல்லாமே குளிர்ச்சியானவை. மேலை நாடுகள் மிகவும் குளிர்ச்சியானவை. அதனாலதான் அவர்கள் கற்பனை செய்து பார்க்கின்ற சொர்க்கங்கள் எல்லாமே ஒரு மிதமான இனிமையான சூரிய வெளிச்சமுடைய வெப்பமான சொர்க்கமாக இருக்கின்றது. நாமெல்லாம் சொல்லுவோம் மனங்குளிர வரவேற்கின்றோம் அப்படின்னு, அவங்க வாம் வெல்கம்னு சொல்றாங்க. இது தினந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கின்ற வாழ்க்கையை சார்ந்த முடிவுகள். ஆனா மாறாத சில சத்தியங்கள் உண்டு. எப்பேற்பட்ட மன அமைப்போடு நீங்கள் வாழ்ந்தீர்களானால் உங்களுக்கு மரணத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட சரீரம் வாய்க்கின்றது, எப்படிப்பட்ட மனநிலை இருக்குமானால் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைகிறது, எப்படிப்பட்ட மனநிலை இருக்குமானால் எப்படிப்பட்ட மறுபிறவி அமைகின்றது, இவைகளெல்லாம் மாறாத சத்தியங்கள். உங்களுடைய அடுத்த பிறவியை வேறு யாரோ முடிவு செய்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய நிகழ்காலத்தை கடந்த கால செயல்கள் தீர்மானித்தன, எதிர்காலத்தை நிகழ்கால செயல்கள் தீர்மானிக்கின்றன. பெரும்பாலான நேரத்தில் நம்முடைய கடந்த காலத்தில் நாம் செய்த செயல்களையும் அதனுடைய பக்க விளைவுகளையும் அதனுடைய பின்விளைவுகளையும் நாம் மறந்து விடுகின்றோம். நம்முடைய பெரும்பாலான மனவியாதிகளும் உடல் வியாதிகளும் தானாகவே நம்மை வந்து பற்றிய எதிரிகள் அல்ல. வியாதிகள் ரொம்ப நல்லவர்கள். நீங்க ஒரு தரம் கூப்பிட்டா கூட வர்றதில்லை. ஏன்னா அவங்களுக்கு போறதுக்கு நிறைய இடம் இருக்கு, ரொம்ப பிஸியா இருக்காங்க. நீங்க முதல்ல கூப்பிட்டு அதுக்கப்புறம் லெட்டர் போட்டு, அதுவும் வரலைன்னா டெலிஃபோன் பண்ணி, இல்லை செல்போனில் கூப்பிட்டு லேட் நைட் வரைக்கும் பேசி, இமெயில் அனுப்பி, தந்தி அனுப்பி, கடைசியில் ஃப்ளைட் டிக்கெட்டோட ஒருத்தரை அனுப்பி அவரை கையோடு அழைச்சிட்டு வர சொல்லி, அந்த வியாதி வீட்டுக்கு வந்து கதவை தட்டின பிறகு, நான் உன்னை கூப்பிடவே இல்லையே, நான் வேற யாரோன்னு நினைச்சில்லவா உன்னை கூப்பிட்டேன். இதுதான் நம் மனதின் போக்கு. பின்விளைவையும் பக்க விளைவையும் பற்றியும் முழுவா முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல், பின்விளைவையும் பக்க விளைவை பற்றியும் முழுவதுமாக யோசிக்காமல், ஆழ்ந்து தீர சிந்திக்காமல் செய்கின்ற செயல்களால் நிகழ்காலம் நிகழும் பொழுது இதை நாம் அழைக்கவில்லை என்று கதறுவது மனத்தின் இயல்பு. இப்ப எதிர்காலத்தையும் பயத்தோடோ ஏக்கத்தோடோ எதிர்கொள்வதனால் வாழ்க்கை மாறாது. கடந்த காலத்தின் தொகுதி நிகழ்காலம், நிகழ்காலத்தில் நீங்கள் செய்கின்ற செயல்களின் தொகுதி எதிர்காலம். எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக முடிவு செய்து நிகழ்காலத்தின் செயல்களை நேர்கொண்டு நிறுத்துங்கள். மாறாத சத்தியங்கள் இவையெல்லாம். இப்ப சொல்ற இந்த வார்த்தைகள், கடந்த காலத்தின் தொகுதி நிகழ்காலம், நிகழ்காலத்தின் தொகுதி எதிர்காலம். இந்த சத்தியங்கள் மாறுவதில்லை. சூரியன் கிழக்கே உதிக்கின்றான், மேற்கே மறைகின்றான் என்கின்ற சத்தியங்கள் எவ்வாறு மாறுவதில்லையோ, அதே போல வாழ்க்கையின் சில அடிப்படையான சத்தியங்கள் மாறுவதே இல்லை. உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.